மிதுன ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ இருக்கும் மே மாதம் நான்காம் தேதி மீன ராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த புதன் பகவான் சூரியனின் உச்ச ராசியான மேச ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். இதன் காரணமாக மிதுனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார்கள். அதே போல் ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் புதனை வித்தைக்காரகன், வித்யாக்காரகன் என்று சொல்வார்கள். அது மட்டுமில்லாமல் மாதுளக்காரகன் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. அந்த வகையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படை கல்வி அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம். செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சமும் அடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் இவரே காரணமாகிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என்பது ஐதீகமாக உள்ளது. அந்த வகையில் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா இந்த காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான புதன் மேச ராசியில் பெயர்ச்சியாகி அங்கு சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். எனவே இக்காலகட்டம் முழுவதுமே சிறப்பானதாகவே அமையிருக்குதுங்க. அதே போல விரயங்கள் ஏற்பட்டாலும் பிறகு வருமானமும் வந்து கொண்டே இருப்பதால் வீண் விரய செலவுகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு நிர்பந்தமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் தொழில் வளர்ச்சியில் மாற்று இனத்தவர்களுடைய பங்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்தி ஆரோக்கியத்தை சீராக வைத்துக் கொள்வது நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்தவரை சூரியனோடு புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகை கைகள்ல புரள இருக்கு. பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள்ல எளிதில் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பா வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல் வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து சிலருக்கு அழைப்புகள் வரலாங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்த போது எதிர்பாராத நன்மைகள் நடைபெற்றிருக்குங்க. இப்போது பதினொன்னாம் இடத்தில் இருக்கும் உச்ச சூரியனுடன் புதன் இணைந்து இருக்கக்கூடிய மிச்ச கஷ்டங்களையும் துடைத்தெறியக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. நல்வாய்ப்புகளை புதனும் சூரியனும் இணைந்து உங்களுக்கு வாரி வழங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. பாக பிரிவினை சுமூகமாகும். தொழில் வளர்ச்சியில் மாற்றங்கள் நிகழுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் கௌரவமும் பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் நீச்சம் பெறுவதால் வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்போருக்கு வாய்ப்புகள் எளிதில் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. குறிப்பா மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் தரும் தகவல்கள் அதிகம் கிடைக்க இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் லாபமும் அதிகரிக்க இருக்கு. இதன் காரணமாக புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள இருக்கீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் இனிமை தரும் விதம் அமையுங்க. கலைஞர்களுக்கு புகழ் அதிகரிக்க இருக்கு. அதே போல் மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் பளிச்சிடுங்க. பெண்மணிகளுக்கு சேமிப்பு உயர இருக்கு. பயணங்கள் பலன் தரும் விதத்தில் அமையக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது லக்ஷ்மி வழிபாடு உங்களுக்கு இனிமை சேர்க்கும். அது மட்டுமில்லாமல் குலதெய்வ கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு என்பதை புதன் பகவான் அறிவுறுத்துறாரு.